இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஹதீஸ் நம்பர் H-19. மீஸானை நிரப்பக்கூடிய அமல் எது? Which deed can fill meezan? ஹதீஸ் நம்பர் H-20. அடிமையை உரிமை விடுவதை விட சிறந்த அமல் எது? What is better than freeing a slave? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قال النبي صلى الله عليه وسلم سبحان الله نصف الميزان والحمد لله يملأه. قال النبي صلى الله عليه وسلم நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், The Prophet said, Subhanallah, Subhanallah என்ற வார்த்தை glory to be Allah, நிஸ்ஃப் பாதியாகும், half of faith, மீசான் தராசின் ஸ்கேல், அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்பது praise to be Allah, யம்லஉஹு நிரப்பி விடுகிறது, fills up. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், சுப்ஹானல்லாஹ் என்ற வார்த்தை மீசானுடைய தராசின் பாதியாகும், மேலும் அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை அதனை நிரப்பி விடுகிறது. The Prophet ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் said, Subhanallah is half of faith and Alhamdulillah fills up the scale. Number twenty. What is better than freeing a slave? அடிமையை உரிமை விடுவதை விட சிறந்த நன்மை எது? قال النبي صلى الله عليه وسلم صلوات على النبي. قال النبي صلى الله عليه وسلم நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். The Prophet said, அஃஸலு சிறந்தது, better, மின் இத்கி உரிமை விடுவதை விட, freeing necks, ரிகாப் அடிமையை, slave. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், நபியின் மீது ஸலவாத்து சொல்வதாவது அடிமையை உரிமை விடுவதை விட சிறந்தது. The Prophet said, praying salawat for the Prophet is better than freeing necks of slave. Jazakallah khair.